ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரபல டிவி சேனலில் செய்தி வாசிப்பாளராக பெரிய அளவில் பாப்புலர் ஆனவர் அனிதா சம்பத். அவர் செய்தி வாசிப்பாளர் வேலையை விட்டுவிட்டு பிக் பாஸ் ஷோவில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அவர் பிக் பாஸ் 4ஆம் சீசனில் போட்டியாளராக 84 நாட்கள் வரை இருந்தார். ஷோவில் அவர் பலரிடம் சண்டை போட்டதற்காக அதிகம் ட்ரோல்களை சந்தித்தார். பிக் பாஸுக்கு பிறகு அனிதா சம்பத் படங்களில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறார். அனிதா சம்பத் தற்போது அவர் கணவருடன் மாலத்தீவுக்கு ட்ரிப் சென்றிருக்கிறார். அவர் சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்தி வரும் நிலையில் அதில் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். மாலத்தீவு அரசு இந்தியாவுடன் மோதலில் இருந்து வருகிறது. அங்கிருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற உதவிட்டிருக்கிறது. இதனால் மாலத்தீவுக்கு இந்தியர்கள் சுற்றுலா செல்வதை தவிர்த்து வருகின்றனர்.